பயங்கரமான திங்கிங்ல இருப்பீங்க போல இருக்கே. என்னடா டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா என்னடா ஏதாவது சொல்லி தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டோட தான் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கேன். ஸோ இந்த வாரத்துக்கான EVICTION, சரிங்களா? EVICTION UPDATE சிங்கிளா டபுளா என்ன மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ EVICTION UPDATE தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணீங்க சாமி, சரியா? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான EVICTION டபுள் EVICTION தாங்க அதிகமான வாய்ப்புகள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா பட் என்னன்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா டபுள் EVICTION இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்ப கிராஃப் ரேட் வந்து பாத்தீங்கன்னா வைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் பர்சன்டேஜ் கம்மி ஆயிடுச்சு. சிங்கிள் எவிக்ஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிங்கிள் EVICTION பாத்தீங்கன்னா நம்ம மிச்சரை வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிச்சர் இதுக்கு மேல தேவையில்லை, நாங்க பூந்தி காராமுந்தி இது ஜிலேபி எல்லாம் வச்சு ஓட்டிக்கிறோம், இந்த தடவை எங்களுக்கு மிச்சர் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். So mixture compulsory evicted. Sathya வந்து ஆட்டோமேட்டிக்கா எவிக்டட். அவர் தான் ஆசைப்பட்டாரு, 10வது வாரம் 10வது வாரம் 10வது வாரம்னு வெளில போய் நான் 10 வாரம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி காமிப்பாரு இல்லையா? சோ அதுக்காக இந்த வாரத்தோட வந்து பாத்தீங்கன்னா மிக்சர் வந்து வெளியே அனுப்ப போறாங்க. டபுள் EVICTION அப்படின்னு எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். இப்ப டபுள் EVICTION ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு இருந்தாலும் சத்யா எவிக்ட் பண்ணி தூக்கி வெளில போட வேண்டியதுதானே, வெளில போட்டவரோட விட வேண்டியதுதானே? எதனால இத்தனை வாரம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எபிசோட்லயே முடிச்சு விட்டு கேப்டன் ஆக்கி விட்டுட்டு இன்னைக்கு மட்டும் எதுக்காக கேப்டன்சி டாஸ்க் வந்து இந்த வாரம் மட்டும் எதுக்காக திங்கக்கிழமை எபிசோட்ல வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ பெரிய ஒரு டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா விஷால் இருக்காப்ல, பெஸ்ட் பர்ஃபார்மர்ல விஷால் இருக்காப்ல, ஓட்டிங்லேயே ரொம்ப இதாக வந்து பாத்தீங்கன்னா விஷால் தான் இருக்காப்ல, லாஸ்ட் 4 பிளேஸ்க்குள்ள விஷாலும் இருக்காப்ல. ஸோ அதன் அடிப்படையில ஒருவேளை லைட்டா இருக்குமோ அப்படின்னு சந்தேகமா இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, டபுள் எவிக்ஷனா இருந்தா தர்சிகா சத்யாவா விஷால் சத்யாவா எப்படிங்கிறத உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறுபடியும் சொல்றேன், சத்யா எவிக்ட். ஓகேவா? பாய்.